Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு பழைய சட்டையை தாங்க ரீயூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா செக்குடாக நல்லா இருந்தது. அது இல்லாமல் காட்டனாகவும் பியூர் காட்டனாக இருந்துச்சுங்க. காலர் மட்டும் தேஞ்சு கிழிஞ்சிருச்சுங்க. சரி, இதை நம்ம அப்படியே தூக்கி போட மனசு இல்லாமல் இதை வந்து ஒரு ட்ராயராக தைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்ததுனால சரி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதுகு பகுதியை நான் ரெண்டாக மடித்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டுக்கு எடுத்துக்கிட்டேங்க. பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய இடுப்பு சுற்றளவு இருபத்தி ஏழு, அதை நாலால் வகுக்கும்போது ஆறே முக்கால் வருதுங்க. அதோட ஒரு மூணு இன்ச்சு நம்ம லூஸுக்காக விட்டுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன்பதே முக்கால் நான் கரெக்டாக அந்த அளவுல வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அகலம் இருக்கோ அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம வச்சுக்கிட்டால் சட்டையில் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்பதே முக்கால் கரெக்டாக அந்த இடத்துல வந்துச்சு. நான் அந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எலாஸ்டிக் வச்சு மடித்து அடிக்கிறதுக்காக நான் ரெண்டு இன்ச்சு அதுக்கு கீழே அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறேங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா மடித்து போட்டதுனால இதில் ரெண்டு பீஸ் வந்துடுது. அதுக்கப்புறமா இதை வெட்டினதுக்கப்புறம் இதே அளவை நம்ம எடுத்து முன்பக்கம் இருக்குது சட்டையில் முன்பக்கத்தில் ரெண்டு பீஸ் எடுத்துக்கலாங்க. மொத்தம் நாலு பீஸ் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த கரெக்டான இடுப்பு சுற்றளவில் வச்சு கிராச் லைன், அது பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவை அதே மாதிரி நான்கால் வகுத்து அதோட ஒரு ரெண்டை கூட்டிக்கிட்டோம்னா எட்டே முக்கால் வருதுங்க. கரெக்டாக அந்த கரெக்டான அளவுலேருந்து நான் ஒரு எட்டே முக்கால் வச்சுக்கிறேன். எட்டே முக்கால் வச்சுக்கிட்டு கரெக்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா நேராக அந்த இடுப்பு சுற்றளவுலேருந்து நேராக இப்போ நான் வச்ச அந்த எட்டே முக்காலுக்கு ஒரு லைன் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கேர்வாக வரைகிறதுக்காக அந்த மார்க்கிங்லேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு இன்ச்சு வச்சுக்கலாங்க. சின்ன சைஸ்னால் ஒரு ஒன்றரை ரெண்டு போதும். கொஞ்சம் பெருசுனால் நம்ம ரெண்டரை வைக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு இன்ச்சு வைக்கிறேன். ரெண்டு இன்ச்சுக்கு வச்சு லைட் லைன் போட்டுக்கிட்டு அதில் லைட்டாக கேர்வாக நான் வரைஞ்சிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கீழே கால் சுற்றளவு பார்த்திங்கன்னா எனக்கு இருந்தது ஏழரை தாங்க, அந்த அளவு தான் இருந்துச்சு. நான் அதனால் அப்படியே வச்சுக்கிட்டேன். இதுவே உங்களுக்கு இப்போ இதிலேருந்து இது பார்த்திங்கன்னா எனக்கு மிட் பாயிண்ட் எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு பார்க்குறேன். இதிலேருந்து நம்ம கேர்வாக கீழே வரைஞ்சிக்கிட்டால் ட்ராயருக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக நான் பார்த்துக்கிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கால் சுற்றளவு நெக்ஸ்ட்டு உயரத்தை பார்க்குறேன். உயரம் எனக்கு எவ்வளோ வேணும், பதினேழு இன்ச்சு தாங்க. கீழே மடிச்சு அடித்தது போக எனக்கு சட்டையிலே வருது. அதனால நான் பதினேழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு கீழே மடித்து அடிக்க ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேங்க. அது கரெக்டாக நான் கேமராவிலேருந்து விட்டு வெளியில் போயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே அகலம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா லூஸாக இருக்கும். எனக்கு இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு, நான் அதனால் அதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வளைவாக நம்ம அதிலேருந்து கீழே கால் சுற்ற அளவுக்கு நான் அப்படியே லைனாக மார்க் பண்ணிக்கிறேங்க.
இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஈக்குவலாக லைன் போட்டிருக்கேன் பாருங்கள், மார்க் வச்சு. அதுலேருந்து லைட்டாக ஒரு கேர்வாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பாருங்கள் அதுக்காக லைன் போட்டுக்கிட்டு அதுலேருந்து ஒரு லைட்டான கேர்வ் கொடுத்து கீழே கால் சுற்று அளவுலகிட்ட கொண்டு போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கரெக்டாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பீஸ் வந்துருச்சுங்க. முன் பக்கம் ரெண்டு பின் பக்கம் இது ரெண்டுக்கும் ஒரே அளவு தான் வச்சுருக்கேன். அதனால் நம்ம இந்த பீஸ் அப்படியே போட்டு ரெண்டு பீஸ் வெட்டிக்கலாங்க. இப்போ நான் வெட்டி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு கீழே எந்த அளவுக்கு அகலம் இருக்கோ நீங்கள் அந்த அளவுக்கே வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா கீழே கால் சுற்றளவு வந்து கொஞ்சம் நல்லா லூஸாக ட்ராயர் நல்லா அகலமாக இருக்குங்க. இப்போ எனக்கு இந்த அளவுக்கு இருந்ததுனால நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ சின்ன பசங்களுக்குனா இது ஓகே, அதே பெரியவங்களுக்குன்னா எனக்கு கொஞ்சம் அகலமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. இப்போ மார்க் பண்ணனதுலேயே நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இது ரெண்டு பக்கம், இப்போ ஃப்ரண்ட்டுக்கு இது ரெண்டு சைடு ட்ராயருக்கு வந்துடுச்சு. பேக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த அளவை அப்படியே சட்டையோட முன்பகுதியில் வச்சு நம்ம தனித்தனியாக ரெண்டு பீஸை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த இடத்துல மடிப்பு பகுதியாக இருந்ததுனால நான் இதை ரெ ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு இன்னும் ரெண்டு பீஸை நம்ம முன்பகுதியில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸ் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம சட்டையோட முன்பகுதியை வச்சு இதே இதை வச்சு அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதனால் அதை அப்படியே வச்சு நம்ம மார்க் பண்ணி இப்போ நம்ம நாலு பீஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் நாலு பீஸாக எடுத்துக்கிட்டேங்க. இனி அவ்வளோதான், தைக்கலாங்க. ஈஸி தாங்க தைக்கிறது. என்ன ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம தைச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இடுப்பு சுற்றளவுலேருந்து கீழே அந்த க்ராச் லைன் வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு தைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் தைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம நல்ல பக்கம் வச்சுக்கிட்டு வெளி பக்கத்தை எடுத்து உள் பக்கத்தை சாரி உள் பக்கத்தை எடுத்து கரெக்டாக அந்த அந்த வளைவுலேருந்து கீழே கால் சுற்றளவு வரைக்கும் நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஜாயிண்ட்டு நம்ம கரெக்டாக வச்சு போட்டுக்கலாம். அப்போ அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கீழே கால் சுற்றளவு வரைக்கும் ஒரு காலுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பக்கமும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. பழைய சட்டை இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காட்டன் கிளாத்தாக இருந்தால் நல்லா இருக்குங்க ட்ராயருக்கு. அது இல்லாமல் இது செக்குடாக இருந்ததுனால நல்லா நல்லா இருந்துச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த சைடும் தையலை போட்டுக்க போகிறேன். போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கலாங்க. அதே இடத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வராது. கரெக்டாக அந்த க க்ரோச் லைன் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கீழே ஒன்றரை இன்ச்சு நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக நான் விட்டுருந்தேன். அதை அப்படியே ஒரு ஆஃப் இன்ச்சு மடிச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த ஒன்றரை இன்ச்சில் வச்சு நான் அடித்து எடுத்துக்கிறேங்க.
இப்போ கால் பகுதியை மடித்து அடித்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே சைடு ஜாயின் பண்ணோன்னா முடிஞ்சுதுங்க. சைடு ஜாயின் பண்ணிவிட்டு இடுப்பு சுற்றளவை நம்ம மடித்து அடிக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் சைடு ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா நம்ம ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் கால் சுற்றளவு கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ கால் சுற்றளவு வேணுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு துணி இருந்தால் கண்டிப்பாக நல்லா அகலமாகவே வச்சுக்கோங்க. நான் இருந்த அளவை நான் அப்படியே வச்சுக்கிட்டேங்க. இப்போ நான் ரெண்டு தையல் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இடுப்பை நம்ம மடித்து அடிச்சுக்கலாங்க. இடுப்புக்கு எலாஸ்டிக் வைக்கிறதுனால கரெக்டாக நான் இடுப்புக்கு எந்த அளவுக்கு விட்டுருந்தனோ நான் அந்த அளவுக்கு மடித்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா கால் சுற்றளவு சைடு ஜாயின் பண்ணி சுட்டு மடித்து அடித்தாச்சு. இப்போ இடுப்புக்கு கரெக்டாக நான் விட்டிருந்த அளவை மடித்து அடிச்சுக்கிறேங்க. கொஞ்சம் கேப் விட்டு நீங்கள் அடித்து எடுத்துக்கங்க. அதில் நம்ம எலாஸ்டிக்கை கோர்த்து எடுத்துக்கலாம். மடித்து அடித்தாச்சுங்க. இப்போ இடுப்பு சுற்றளவு எனக்கு இருபத்தி ஏழுங்கும்போது நான் ஒரு நாலு இன்ச்சு குறைச்சிக்கிட்டேங்க. நாலு இன்ச்சு குறைச்சி இருபத்தி மூணுக்கு எலாஸ்டிக்கை எடுத்து நான் அது வழியாக விட்டு கோர்த்து நல்லா ரெண்டு மூணு தையல் எலாஸ்டிக்கில் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. அவ்வளோதான். சிம்பிளாக நம்ம ஒரு ஷர்ட்டை வச்சு ஒரு ரீயூஸ் பண்ணியாச்சுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.